இப்போ நீங்கள் பழக்கடைக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா மிச்சமாக இருக்கிற பழத்தை பூரா ஒன்றா அடித்து ஃப்ரூட் மிக்சர்னு வித்துருவான். ஏறத்தாழ தமிழக வெற்றி கழகம் என்பது ஒரு ஃப்ரூட் மிக்சர் தான். விஜய் வந்து எம்ஜிஆரை ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டால் பரவாயில்லை, தன்னையே எம்ஜிஆராக அவர் கருதி கொள்கிறார்.
சொல்லி பேசுறாரு.
விஜயகாந்த் என்ன செய்தார்னா, தனக்கு அரசியல் அறிவு இல்லைனாலும் பண்ருட்டி ராமச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு மூத்த அரசியல் ஆளுமையினுடைய ஆலோசனை பெற்று தான் நடத்தினார். இவர்கிட்ட யாருமே கிடையாது.
இல்ல, புஸ்ஸி ஆனந்த் இருக்கார்ல,
சரியா சொல்ல போனா திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு கிளை செயலாளருக்கு இருக்கக்கூடிய அரசியல் அறிவுல ஒரு பாதி தான் வந்து புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கவருக்கு இருக்கும்.
விஜய்க்கு சொல்றீங்க.
விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாது. விஜய் வந்து இன்னும் தன்னை சினிமா நாயகனாக கருதி கொண்டிருக்கிறார். கேரவனுக்குள்ள ஹீரோ இருப்பார். எல்லாம் ரெடியானோன்னு ஷார்ட் ரெடின்னு சொன்னோன்னா அவர் கீழே இறங்குவார். ஒரு சின்ன கவுண்டர் படத்தில் வந்து கொடை பிடிக்கிற மாதிரி ஒருத்தன் கொடை பிடிச்சிட்டு வருவான். அவர் ஒரு ஷார்ட் நடிச்சு திரும்ப உள்ள போயிடுவார். அந்த ஒன் மேன் ஷோ நடத்துறதுங்கிறது சினிமாவுக்கு சாத்தியம். எல்லா பிரச்சனையும் ஒரு கதாநாயகன் தீர்த்து வைக்கிறான் அப்படின்னு கிளைமாக்ஸ் வைக்கிறது சினிமாவில் சாத்தியம், நடைமுறையில் சாத்தியமே கிடையாது. ஒரு நாள் அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டுலால நீங்க கலந்துக்கிட்டீங்கிறதுனாலயே ஒட்டுமொத்தமா நீங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விடுதலைக்கான குறியீடா நீங்க உடனே உடனே மாறிட முடியுமா? எந்த கள அரசியல்ல எந்த போராட்ட அரசியல்லையாவது திருமாவளவன் இல்லாத ஒரு போராட்டம் வந்து தமிழ்நாட்டில் உண்டா? அதுக்கு நேர் விரோதமா கேட்கிறேன், விஜய் கலந்து கொண்ட ஒரு போராட்டம் அது உண்டா? அவர் முதல்ல அம்பேத்கரை படிங்க பெரியாரை படிங்கன்னு சொன்னார்ல, நானும் அதே தான் சொல்றேன். நீங்க அம்பேத்கரை படிங்க பெரியாரை படிங்க, அடுத்தவனுக்கு சொல்றது ஈஸிங்க. நீங்க அந்த புத்தகத்தை படிங்க.
Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அப்பாஸ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் அவர்கள் கட்சி துவங்கி இன்றோடு ஓராண்டு நிறைவடைகிறது. பெரும் எதிர்பார்ப்புக்கு இடையில விஜய் அவர்கள் கட்சி துவங்கி இன்னைக்கு அரசியல் வட்டாரத்துல ஒரு லைம் லைட்ல இருந்துகிட்டே இருக்கார். தொடர்ந்து அவர் ஒரு பேசுபொருளாயிட்டே இருக்காரு. அவருடைய கட்சி வந்து பேசுபொருளாயிட்டு இருக்கு. அவர் கட்சி துவங்கின பிறகு பல கட்சி நிர்வாகிகள்லாம் அங்க போய் ஜாயின் பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. அரசியல் வட்டாரத்துல விஜய் அவர்கள் சக்சஸ் ஆயிட்டு வராருன்றதை பார்க்கலாமா? இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஒரு முன்னணி திரைப்பட நட்சத்திரமாக இருக்கக்கூடியவர், ஒரு சூப்பர் ஹீரோவாக இருக்கக்கூடியவர், வணிக வசூலிலே இன்றைக்கு ஒரு கமர்ஷியல் சூப்பர் ஸ்டாராக நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற நட்சத்திரமாக இருக்கிறவர், அவரை நோக்கி வந்து ஒரு இளைஞர் கூட்டம் வருவது என்பது ரொம்ப இயல்பானது. ஒரு நகைக்கடை திறப்பு விழாவிற்கு நடிகை நயன்தாரா சென்றபோது எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் லட்சக்கணக்கான பேர் ஒன்று திரண்டு விட்டார்கள். போக்குவரத்து காவலர்கள் வந்து கட்டுப்படுத்த முடியாத ஒரு கூட்டம் வந்தது என்பதை நாம் பார்த்தோம். அதனால திரையில் பார்க்கிற நட்சத்திரத்தை தரையில் பார்க்கிற போது ஒரு வியப்பு ஏற்படும். ஷூட்டிங் நடக்கிற இடங்கள்ல எல்லாம் ஒரு பெரும் கூட்டம் ஏற்படும். அதுபோல வந்து விஜய்க்கு வந்து ஒரு கூட்டம் இருக்கிறது. ரசிகர்களாக இருக்கிறவர்களை தொண்டர்களாக மாற்றி அவர்களை அரசியல் பணி செய்ய வைப்பது என்பது எளிதான காரியம் அல்ல. ரசிப்பது என்பது வேறு, அவர்கள் வந்து பொது வாழ்க்கைக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ளுகிற தொண்டு உள்ளம் கொண்டவர்களாக மாறுவது என்பது வேறு. அதனால தொடக்க நிலையிலே அவரே இன்னும் அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டிய இடத்துல தான் விஜயே இருக்கிறார். விஜய்க்கே வந்து அரசியல்ல வந்து, அதாவது ஒரு தத்துவத்தை உருவாக்கி, ஒரு கொள்கையை உருவாக்கி, ஒரு சமூக விடுதலைக்கான ஒரு கோட்பாட்டை உருவாக்கி, அதை மக்கள் மன்றத்திலே போய் பரப்பி, அதை வெகுஜன இயக்கமாக மாற்றி, அதை கள அரசியலிலே வந்து கொண்டு போய் அதை சட்டமாக்கி நிர்வாகமாக்கி செயல்படுத்துவது என்பதுதான் அரசியலினுடைய ஒரு படிநிலை. கூட்டம் கூட்டுவது என்பது ஒரு கருத்தின் கீழ் ஒன்று கூடுவது. அப்படிதான் வந்து உலக வரலாற்றில் இருக்கக்கூடிய மாபெரும் அரசியல் தலைவர்களின் வரலாறு எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா தனிநபரான கவர்ச்சி அல்லது, அந்த கருத்துக்கான ஒரு கூட்டம்.
தத்துவார்த்தமான
விடுதலை வேண்டும் என்கிற ஒரு குரலை எழுப்புகிற போது அந்த கூட்டம் காந்தியின் தலைமை ஏற்கும். அதில் ஒருவராக இருக்கக்கூடிய காந்தி தலைமை ஏற்பார். ஒரு கருத்து முதன்மையானது, தத்துவம் முதன்மையானது, அதற்கான ஒரு தலைவன் வேண்டும், அதை படை நடத்துவதற்கு ஒருவர் வேண்டும். அவர் படை நடத்தினால்தான், அவர் வந்து அந்த கருத்துக்களை மக்கள் மன்றத்திலே பேசினால்தான் அந்த வசீகரமான ஒரு ஈர்ப்பு சக்தி ஏற்படும், காந்த சக்தி ஏற்படும் என்று ஒரு வழி நடத்துவது என்பது ஒரு வகை. எனக்கு கூட்டம் கூடுதுங்க, அதுக்காக ஒரு தத்துவத்தை நான் உருவாக்க போறேன் என்று சொல்லி ஏற்கனவே பல அரசியல் கட்சிகளிலே இருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் தன் கருத்துக்களாக மாற்றி, எப்படி சினிமா எடுக்கும் போது சில பேர் என்ன பண்ணுவான்னா, சொந்தமாக கதை எழுத தெரியாதவன் என்ன பண்ணுவான்னா, ஒரு 4-5 படத்தை போட்டு பார்ப்பான். டிவிடியில் முன்னாடிலாம் போட்டு பார்ப்பான். கொரியன் படம், சீனா படம் ஒன்று போட்டு பார்ப்பான். போட்டு பார்த்து ஜப்பானில் ஒரு படத்தை அப்படி எடுத்திருக்காங்க, அகிரோ குரோசாவா ஒன்று சொல்லியிருக்கிறார் இந்த ஷாட்டில், இப்படி ஒரு சீன் சொல்லியிருக்கிறாரு, வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுவாங்க உதவி இயக்குநர்கள்லாம். அப்போ எல்லாத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சீனை எடுத்து ஒரு கதம்ப மாலையா கட்டி, இப்போ நீங்க பழக்கடைக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா மிச்சமா இருக்கிற பழத்தை பூரா ஒன்றா அடிச்சு ஃப்ரூட் மிக்சர்னு வித்துருவான்.
ஒரு மிக்சடு.
ஏறத்தாழ தமிழக வெற்றி கழகம் என்பது ஒரு ஃப்ரூட் மிக்சர் தான். விலையும் கம்மியா இருக்கும் ஃப்ரூட் மிக்சர். நீங்க தனித்தனியா ஜூஸ் வாங்கினீங்கன்னா வர்ற காசுக்கும் ஃப்ரூட் மிக்சருக்கான காசுக்கும், ஏன்னா அது மிச்ச பழம் தானே, அதனால அவன் கொஞ்சம் வந்து விலையும் கொஞ்சம் மலிவாக கொடுப்பான். அது மாதிரி என்னன்னா எல்லா கட்சியில் இருக்கக்கூடிய கருத்துக்களையுமே உள்வாங்கி கொண்டு அதனுடைய கருத்துக்கு நான் பிரதிநிதி என்று சொல்லுகிற ஒரு கோட்பாட்டை வந்து உருவாக்குறாங்க. இது எதுக்காக உருவாக்குறாங்கன்னா, தனக்கு பின்னால் ஒரு கூட்டம் வருகிறது என்பதற்காக ஒரு கருத்தை உருவாக்குறாங்க. இதுல வேடிக்கை என்னன்னா, ஒரு பெரிய மந்தை கூட்டத்தை அவர் உருவாக்கிட்டாரு. அதை வழி நடத்துவதற்கான ஆட்கள் இருக்கிறார்களா என்றால் வழி நடத்தக்கூடிய இடத்தில் இருக்கிறவர்களும் மந்தைகளாக இருக்கிறார்கள். இதெல்லாம் இதுல இருக்கக்கூடிய பெரிய வேடிக்கை.
இது சக்சஸ் ஆகாதுன்றீங்களா?
சக்சஸ் ஆவதற்கான சாத்தியங்கள் கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் இல்லை.
இல்லை, இதே பாணி ஏற்கனவே எம்ஜிஆர் கிட்டலாம் கையாளப்பட்டிருக்குல்ல. நீங்க சொல்ற மாதிரியான ஒரு கரிஷ்மா, அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, ரசிகர் மென்டாலிட்டி இருக்கிறவங்க. அவர் ஏற்கனவே இதே மாதிரி அரசியலுக்கு வந்து ஒரு சக்சஸ் எடுத்துட்டு வந்திருக்காருல்ல, அப்ப அது ஏன் இவருக்கு சாத்தியம் வராது அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க?
நிறைய பேர் பேசுகிற விஷயங்கள்ல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எம்ஜிஆரை வந்து ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு பல பேர் பேசுறாங்க. ஆனால் ரொம்ப எனக்கு வியப்பளிக்கிற, ஆமாங்க, இல்லை விஜய் வந்து எம்ஜிஆரை ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டால் பரவாயில்லை, தன்னையே எம்ஜிஆராக அவர் கருதி கொள்கிறார்.
இல்ல, விஜய் அதை பேசுறாரு, நான் அவரோட ரோல் மாடல்னு சொல்லி பேசுறேன்.
நான் ஆணையிட்டால் என்கிற ஒரு இதை வந்து ஒரு விளம்பரத்தை வந்து உருவாக்கி பார்க்கிறார். எம்ஜிஆராக மாறுவது என்பதற்கு பின்னால் இருக்கிற உழைப்பை பற்றி இவர்கள் சிந்திக்க மறுக்கிறார்கள். எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்கிறதுனா, 1952 தொடங்கி 72 வரைக்கும் 20 ஆண்டு காலம் வந்து திமுகவிற்கு வந்து எல்லா அரசியல் பயணங்களையும் கலைஞர் கூட அண்ணா கூட பெரிய தலைவர்கள் கூட பயணித்திருக்கக்கூடிய அனுபவம் மிக்கவராக எம்ஜிஆர் இருந்திருக்கிறார். தன்னுடைய திரைப்படங்களிலேயே அந்த கட்சி கொடிகளை சார்ந்து தன் திரைப்படம் உருவாக்கத்திலேயே வந்து ஒரு பொதுநலன் சார்ந்த கருத்துக்களை திரைப்பட பாடல்களிலே வைப்பதாக இருக்கட்டும், எல்லாவற்றிலேயுமே அவர் ஒரு கட்சிக்காரராகவே ஒரு பொதுநலவாதியாகவே அவர் 20 ஆண்டு காலம் தீவிர பணியாற்றி இருக்கிறார். திமுக ட்ரைனிங் ஆயிருக்கார் 20 வருஷம் ஒன்று. அப்புறம் 72 கட்சி ஆரம்பித்து அவர் ஆட்சிக்கு வந்த 77 வரைக்குமே 5 ஆண்டு காலம் வந்து கள போராட்ட அரசியல்ல இருந்திருக்கிறார். எம்ஜிஆர் கருத்தியலாக பலவீனமாக இருந்தால் கூட கருத்தியல் மிக்கவர்கள் அவருக்கு அருகிலே இருந்தார்கள்.
இவர் பின்னாடி யாரும் இல்லைன்றீங்களா?
இவருக்கு வந்து விஜயகாந்துக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூட விவரம் தெரியலங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
இல்ல இவர் பின்
விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிற போது எம்ஜிஆரை விடுங்க, அவர் மாபெரும் ஆளுமை, அவர் மரணிக்கிற வரைக்கும் 10 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார். மொத்த கணக்கு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு 35 வருஷம் பொது வாழ்க்கை இருக்கு. இது யாருக்குமே புரியல. எப்படி விஜய் வந்து முதல் படத்தில் நடித்த போது எப்படி ஒரு பெரிய நடிகராக மாறவில்லையோ, 30 வருஷம் கழிச்சு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். அது மாதிரி 30 வருஷம் அரசியல் அவர் உழைச்சார்னா அவர் ஒரு முன்னணி பொறுப்பு கூட வரலாம் எதிர்காலத்தில். ஆனால் தொடக்க புள்ளி எங்கே இருந்து தொடங்குகிறாரு? 50 வயது கடந்து அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு சினிமாவில் ஒரு ரிட்டையர்டு ஸ்டேஜ், இளைஞர் வாழ்க்கையிலிருந்து நடுத்தர வயதை கடந்த பின்பு தான் இங்கே உள்ளே வர்றாரு. அவர் அரசியல் கற்றுக்கொண்டு பயணிப்பதற்கு அவருக்கு இன்னும் நிறைய காலம் இருக்கிறது. விஜயகாந்த் என்ன செய்தார்னா, தனக்கு அரசியல் அறிவு இல்லைனாலும் அவர் வந்து என்ன செய்வார்னா, பொதுநலன் சார்ந்து தான் திரைப்படத்துறையில பணிபுரிந்த காலங்களிலேயே அவர் நட்சத்திரமாக திரைப்பட நடிகராக முன்னணி வைத்த காலகட்டத்தில் சக மனிதனுக்கு உதவுவது என்கிற ஒரு குணம் அவருக்கு இயல்பாக இருந்தது. 465 கலைஞர்களை திரைப்பட துறையில வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அது இயக்குநர்களாக, ஒளிப்பதிவாளர்கள், பல வகையான வந்து இசையமைப்பாளர்கள், பாடலாசிரியர் என்று பல பேருடைய அறிமுகங்களுக்கு அவர் காரணமாக இருந்திருக்கிறார்.
Okay okay.
இயல்பாக உதவுகிற குணம் அவருக்கு இருந்தது. அவருக்கு சித்தாந்தம் கிடையாது, ஆனால் உதவக்கூடிய ஒரு குணாதிசயம் அவருக்கு இருந்தது.
ம்.
ஆனால் அவர் கூட பண்ருட்டி ராமச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு மூத்த அரசியல் ஆளுமையினுடைய ஆலோசனை பெற்று தான் நடத்தினார். இவர்கிட்ட யாருமே கிடையாது.
இல்ல புஸ்ஸி ஆனந்த் இருக்கார்ல, புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு.
புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு கவுன்சிலர் தொகுதி அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஒரு முறை வெற்றி பெற்றவராக இருக்கிறார். ஆனால் ரசிகர் மன்ற தலைவராக இருந்த காரணத்தினால அவருக்கு அரசியல் அனுபவம் என்று நம்ம வந்து அவரை வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. சரியா சொல்ல போனா திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு கிளை செயலாளருக்கு இருக்கக்கூடிய அரசியல் அறிவுல ஒரு பாதி தான் வந்து புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கவருக்கு இருக்கும். அவரை பொதுச் செயலாளர் இங்கே வச்சிருப்பாங்க. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து ஒரு பகுதி ஒரு வார்டு மெம்பரா இருக்கிறாரு, ஒரு பகுதி செயலாளர் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்க, அவருக்கு இருக்கிற நாலேஜில் ஒரு கால்வாசியை தான் அந்த கட்சியில பொதுச் செயலாளருக்கு வச்சிருப்பாங்க. அப்ப அவர்களுக்கு என்னன்னா, நீங்க பார்வையற்ற ஒருவர் பாடிக்கொண்டே ஒரு முன் செல்கிறார், அவரை பின்தொடர்ந்து செல்லுகிறவர்கள் முதலில் பார்வையற்றதாக இருக்கக்கூடிய ஒருவர் கவனக்குறைவாக ஒரு குழிக்குள் விழுந்தால் அவரை பின்பற்றுகிறவர்கள் வரிசையாக அதே குழிக்குள் விழுந்து விடுவார்கள் என்று ஒரு கதை உண்டு. யாருக்காவது வெளிச்சம் தெரியணும், யாருக்காவது அரசியல் பார்வை இருக்கணும். இந்தியாவிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது, மணிப்பூரில் என்ன நடக்கிறது, காஷ்மீர் போன்ற மாநிலங்களில் என்ன நடக்கிறது? ஜனநாயகத்தை குழியை தோண்டி காஷ்மீரில் புதைச்சு வச்சிருக்கான். சட்டமன்ற தேர்தலையே நடத்தாமல் இருந்து இப்போ கடைசியாக நடக்கிறது. மணிப்பூர்ல கலவரத்தை அரசாங்கமே உருவாக்குகிறது. அதை கட்டுப்படுத்த வேண்டிய காவல்துறையே அரசுக்கு துணை போகிறது. மாநில உரிமைகள் பறிக்கப்படுகிறது. இந்தியா மொத்தமுமே அதிகார பறிப்பு நடந்து கொண்டே இருக்கிறது.
இல்ல இப்ப நீங்க
மாநில அரசுக்கான அதிகாரத்தை மத்திய அரசாங்கம் வந்து வழிப்பறி செய்வது போல, நீங்க நம்மளிடமிருந்து வரியை வசூலிக்கிறான், திரும்ப கொடுக்க மாட்டேங்கிறான். நலத்திட்டங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறான், வெள்ள நிவாரணம் கொடுக்க மாட்டேங்கிறான். எல்லா வந்து மும்மொழி, நம்ம இருமொழி கொள்கைனா மும்மொழி கொள்கைங்கிறான். எல்லாவற்றின் மீதும் மாநில அரசின் மீது ஒரு உள்நாட்டு போரை, ஒரு அதிகார வர்க்கத்தினுடைய ஒரு ரகசிய யுத்தத்தை அவர்கள் அதிகாரத்தின் வழியாக நடத்தி கொண்டே இருக்கிறான். இது குறித்து ஒரு கேள்வி கூட இல்லாமல், ஒரு விசாரணை கூட இல்லாமல் ஒரு அரசியல் கட்சி இயங்குகிறதுனா அந்த அரசியல் கட்சியின் மீது நமக்கு சந்தேகம் வருமா வராதா?
இல்ல இப்படி இயங்குற ஒரு அரசியல் கட்சியை தான் இப்போ பல பேர் மாற்று கட்சியில இருந்து போய் ஜாயின் பண்றாங்க. அதிமுகவுடைய ஐடி விங்ல இருந்த நிர்மல் குமார் போய் ஜாயின் பண்றாரு. விசிகால இருந்த துணை பொதுச் செயலாளர் இருந்த ஆதவர்ஜுனா போய் ஜாயின் பண்றாரு. அப்போ அந்த மாதிரியான பார்வை இல்லாதவங்க கிட்ட தான் போய் தேடி போய் ஜாயின் பண்றாங்களா என்ன?
அதாவது ஆதவ் அர்ஜுனாவோ நிர்மல் குமாரோ முதல்ல ஆளுமை கிடையாது. ஒரு ஆள் போய் சேர்ந்தாங்கன்னா சொல்லுங்க.
இல்ல கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளருங்க.
ஆமாங்க, அதாவது என்னன்னா, தேர்தல் வியூகம் வகுக்கிறேன் என்று சொன்ன காரணத்திற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு சிறிய அரசியல் கட்சி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு அரசியல் கட்சி, அம்பேத்கரிய கொள்கை பேசக்கூடிய கட்சி. தலித் அல்லாதவர்கள் யார் வந்தாலும் அந்த கட்சிக்கு உயர்ந்த பதவிகள் வழங்க வேண்டும், அதன் மூலமாக பொது சமூகங்களுக்கோடு உரையாடுவதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்கிற ஜனநாயக பண்பு இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் அவரை எடுத்த எடுப்பிலேயே துணை பொதுச் செயலாளர் ஆக்கினார். அவர் அந்த கட்சிக்கான வேலையை பார்க்காம அந்த கட்சி எந்த கூட்டணியில் இருக்கோ அந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கான வேலையை பார்த்தாரு. அரசியல்ல மிகப்பெரிய சித்தாந்த தெளிவு பெற்றிருக்கிற, கொள்கை வலிமை பெற்றிருக்கிற, போராட்ட களங்களிலெல்லாம் பங்கு பெற்றிருக்கிற அனுபவமிக்க திருமாவளவன் அவர்களுக்கு ஆதவர்ஜுனாவினுடைய போக்கு வந்து சிக்கலுக்குரியதாக இருக்கிறது என்று தெரிந்து கொள்வதற்கு ஏறத்தாழ ஒரு வருடம் ஆகிவிட்டது. இப்போ வந்து இவருக்கு தெற்கும் தெரியாது வடக்கும் தெரியாது அரசியல்ல.
விஜய்க்கு சொல்றீங்க.
விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாது. விஜய் வந்து இன்னும் தன்னை சினிமா நாயகனாக கருதி கொண்டிருக்கிறார். சினிமாவில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஷூட்டிங்கில் வந்து எல்லாரும் வெயில்ல இருந்து வேலை செய்வான். லைட்மேன்ல இருந்து கேமராமேன்ல இருந்து எல்லாரும் ஓடி ஆடி வேலை செய்வான். கேரவனுக்குள்ள ஹீரோ இருப்பார். எல்லாம் ரெடியானோன்னு ஷார்ட் ரெடின்னு சொன்னோன்னா அவர் கீழே இறங்குவார். ஒரு சின்ன கவுண்டர் படத்தில் வந்து கொடை பிடிக்கிற மாதிரி ஒருத்தன் கொடை பிடிச்சிட்டு வருவான். அவர் ஒரு ஷார்ட் நடிச்சு திரும்ப உள்ள போயிடுவார். எதுலையுமே பங்கு பெற மாட்டாங்க. அந்த ஒன் மேன் ஷோ நடத்துறதுங்கிறது சினிமாவுக்கு சாத்தியம். எல்லா பிரச்சனையும் ஒரு கதாநாயகன் தீர்த்து வைக்கிறான் அப்படின்னு கிளைமாக்ஸ் வைக்கிறது சினிமாவில் சாத்தியம், நடைமுறையில சாத்தியமே கிடையாது. நீங்க எந்த போராட்டத்தையுமே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, விடுதலை வேணும்னு 200 வருஷமா போராடி இருக்காங்க. சாதியை ஒழிக்கணும், சமூக நீதி வேணும்னு வாழ்நாள் முழுக்க 94 வயசு வரைக்கும் பெரியார் போராடிக்கிட்டே இருந்திருக்கிறார். வாழ்நாள் முழுக்க அம்பேத்கர் போராடிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. போராடி கூட முழுமை பெற முடியல. ஒரு சிறிய மாற்றத்தை சமூகத்தில் ஒரு தாக்கத்தை தான் உருவாக்க முடிந்தது, சட்டங்களை தான் திருத்த முடிந்ததை தவிர 100% எதையும் மாற்ற முடியல. சாதியை முழுமையாக ஒழிக்க முடியல. சமூகத்தில் பெரிய மாற்றங்களை வந்து 100% நிகழ்த்த முடியல. இன்னும் அது போராட்ட களத்தில் தான் இருக்கு. ஒரே ஒரு நாள் போய் ஒரு போராட்ட களத்தில் பங்கு பெறுவதன் மூலமாக நம்ம வந்து ஒரு பெரிய தலைவர் ஆயிட்டோம்னு நம்ப சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு டங்ஸ்டன் போராட்டம் நடந்துச்சு, அதுக்கு விஜய் போகவே இல்லை. ஏன் போகல அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்திட்ட கேட்டா அவனுடைய நண்பர்கள் சொல்றான், அங்கே போனால் மத்திய அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டி வரும், அது மத்திய அரசு திட்டம்.
ம்.
பரந்தூருக்கு போனால் அது எளிது, மத்திய அரசாங்க திட்டம் தான் அதுவும்.
ம்.
இருந்தாலும் மாநில அரசுக்கு வந்து ஒரு இடம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ம்.
அதனால மாநில அரசை ரெண்டு குத்து குத்தலாமே தவிர டங்ஸ்டன் திட்டத்தில் போய் நம்ம எதையும் பண்ண முடியாது.
மத்திய அரசு.
அப்போ மத்திய அரசாங்கத்திற்கு வந்து வலிக்காமல் நடிக்கிற ஒரு விஷயம் இருக்கு நமக்கு.
ம்.
அதனால அந்த போராட்ட களத்தில் எவ்வளவோ பேர் இருந்த போதும் அந்த பக்கமே அவர் போகல. அப்போ மாநில அரசின் மீது குற்றச்சாட்டு சொல்வதற்கான வாய்ப்புள்ள இடங்களுக்கு மட்டும்தான் அவர் பயணிக்கிறார்.
ஓகே.
அப்படி நம்ம பயணிக்க கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது ஜனநாயகத்தில்.
இப்போ
ஆனால் அவருடைய நோக்கம் என்பது உண்மையாகவே வந்து அவர் வெறுப்பு அரசியலுக்கு எதிராக தான் இருக்கிறாரு, பிளவு அரசியலுக்கு எதிராக தான் இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு ஒரு பொது கருத்து இருக்கணும்ல. அப்படி ஒரு கருத்தே இல்லையே. பாசிசம்னா பாயாசம்ங்கிறார். உலகத்தில் இப்படி ஒரு கருத்தை எவனுமே சொன்னது இல்லை வரைக்கும்.
பாக்குப்பா.
இது ஏன் ஒரு உங்களுக்கு எதுக முனையா இருக்கு? பஞ்சு டைலாக் பேசி பழக்கப்பட்டவர் நீங்க. பாவனாவுக்கு பாவனா போடுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அது எப்படி சரியா இருக்க முடியும்? ஸ்டேன் சாமின்னு ஒரு ஆளை தூக்கிட்டு போய் உள்ள வச்சு வயசான ஆளை கொன்னுட்டாங்கல்ல, வழக்கு போட்டு. இந்த நாட்டில் வந்து எந்த விதமான முன் விசாரணையும் இல்லாம பல பேரை கோர்ட்ல கொண்டு போய் ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் சில வழக்குகளில் வந்து தேசிய புலனாய்வு வழக்குகளில் உள்ள கொண்டு போய் வச்சு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு அவன் நிரபராதி, அவன் ஒன்றும் செய்யலை அப்படின்னு எத்தனையோ வழக்குகளில் குண்டுவெடிப்பு வழக்குகளில் பொய் வழக்கு போடப்பட்டவர்கள் உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவது என்பது வேறு. பொய் வழக்குகளில் எத்தனையோ பேர் மீது புனையப்பட்ட வழக்குகள், மனித உரிமை ஆர்வலர்கள் மீது, சிறுபான்மை மக்கள் மீது, பழங்குடியின மக்கள் மீது தொடுக்கப்பட்ட வழக்குகளில் பாதிக்கப்பட்டவனை போய் பார்த்தாவுல பாசிசம்னா என்னன்னு தெரியும்.
சரிங்க. இப்போ நீங்க சொல்றதுபடி பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசினுடைய எந்த திட்டங்களையும் விஜய் அவர்கள் எதிர்க்கல அப்படின்னு சொல்றீங்க. இப்போ விஜய் கட்சியில சேர்ந்த ஆதவர்ஜுனா திருமாவளவனை வந்து சந்திக்கிறாரு. அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, விசிகாவும் தவெகவும் கிட்டத்தட்ட ஒரே கொள்கையில தான் இருக்கு, வேறு வேறு துருவங்கள்ல இல்ல, ஒரே துருவங்கள்ல தான் இருக்கு அப்படின்றாரு. இப்போ பக்கத்துல இருந்த திருமாவளவன் அமைதியா இருக்காரு.
அப்ப நாளையிலிருந்து விஜய் வந்து சாதி ஒழிப்புக்காக போராடுவார் நம்ம நம்ப முடியுமா? ஆணவ படுகொலை நடக்கிற இடங்களுக்கெல்லாம் உடனே போய் அந்த கள போராட்டங்களை அவர் இறங்குவார்னு சொல்ல முடியுமா? இடைநிலை ஆதிக்க சாதிக்காரர்களுடைய தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டுவார்னு நாளையிலிருந்து நம்ப முடியுமா? நம்ம ஒரு நாள் அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டுலால நீங்க கலந்துக்கிட்டீங்கிறதுனாலயே ஒட்டுமொத்தமா நீங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விடுதலைக்கான குறியீடா நீங்க உடனே உடனே மாறிட முடியுமா? இதைத்தான் நான் சொல்றேன். ஒன் மேன் ஷோ நடத்துறது, ஒரு நாள் கூத்து ஒன் மேன் ஷோ நடத்துறது, நடத்திட்டு சினிமாவில் ஒரே ஒரு நாள் ஷூட்டிங்ல போய் நடிச்சா அந்த படத்துக்கு கிளைமாக்ஸ் வந்து உருவாயிரும். நிஜ வாழ்க்கையில் அப்படி உருவாகுமா?
ஓகே ஓகே.
உருவாக முடியாதுல்ல. இந்த வித்தியாசத்தை நம்ம உணரணும். ஏன்னா வாழ்நாள் முழுக்க ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக, தலித் வன்கொடுமைக்கு எதிராக ஒரு 30 ஆண்டு காலம் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிற திருமாவளவனும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரே ஒரு நாள் மீட்டிங்ல சீன் போடுற விஜயும் எப்படி? நான் திருமாவளவனுடைய ஆளுமையோடு நீங்க விஜய் எப்படி ஒப்பிடுவீங்க? ரெண்டு ஒரு கட்சின்னு எப்படி சொல்லுவீங்க?
இந்த ஒப்பீட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த ஒப்பீடு என்பது விடுதலை சிறுத்தை கட்சியை அவமானப்படுத்தக்கூடிய ஒப்பீடு. அவர் போராட்ட களத்தில் நிற்கிறவர். அவர் ஈழத்தமிழர் பிரச்சனையில இருந்து தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அணு உலை பிரச்சனையில இருந்து எந்த கள அரசியல்ல எந்த போராட்ட அரசியல்லையாது திருமாவளவன் இல்லாத ஒரு போராட்டம் வந்து தமிழ்நாட்டில் உண்டா? அதுக்கு நேர் விரோதமா கேட்கிறேன், விஜய் கலந்து கொண்ட ஒரு போராட்டம் அது உண்டா அப்படி நான் நேர் எதிராக கேட்கிறேன். விஜய் கலந்து கொண்ட ஒரு போராட்டத்தை வந்து யாராவது சொல்ல முடியுமா? இந்த பிரச்சனைக்காக ஒரு போராட்டம்னு சொல்ல முடியுமா? எல்லாமே வந்து மீடியாவுக்கு முன்னாடி ஒரு ரோடு ஷோ நடத்தினார் பரந்தூருக்கு போய்.
ஒரே ஒரு நாள் வந்து நீங்க பேசிட்டா அந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்துருமா? நீங்க சொன்னா மத்திய அரசாங்கம் கேட்டுக்கிறோமா? அப்படி நம்ப சொல்றாங்க நம்மளை. அவர் வேங்க வயலுக்கு போயிட்டா அந்த பிரச்சனை தீர்ந்துடும், தீண்டாமை ஒழிஞ்சிருமா? நான் கேட்குறேன். அப்போ அம்பேத்கரால முடியாத, பெரியாரால முடியாத, எத்தனையோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உழைத்த தலைவர்களால முடியாத விஜய்னால முடியும் நம்மளை நம்ப சொல்றாங்கல்ல. அப்ப இன்னும் இவங்க சினிமா மனநிலையில தான் இருக்காங்க, நம்மளை சினிமா பார்க்க சொல்றாங்க, அவ்வளவுதான்.
இப்போ ஓராண்டு கடந்திருக்கு. இந்த ஓராண்டுல விஜயினுடைய அரசியல் நகர்வு எப்படி பாக்குறீங்க?
அரசியல் நகர்வே இல்லையே. அரசியல் நகர்வு செய்யாத ஒரு ஆளை போய் எப்படி பார்க்குறீங்கன்னா எப்படி? இந்த கேள்வியே எனக்கு எதிரான கேள்வியாக இருக்கு. அவர் அரசியலே செய்யலையே, செஞ்சாதானே நம்ம வந்து அதை சொல்லலாம். அதே நான் சொல்றேன், டங்ஸ்டன் போராட்டத்துக்கு போக மாட்டேங்கிறாரு. ஒருத்தர் கனிம வள கொள்ளையில ஒருத்தர் வந்து கொலை செய்யப்பட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அந்த காவல்துறை அதிகாரிகள் மீதெல்லாம் நடவடிக்கை பாயுது, தாசில்தார் நிர்வாகம் சார்ந்தவர்கள் எல்லாம் உடந்தையாக இருக்கிறார்கள் என்றது அரசு நடவடிக்கை எடுக்குது. எங்காவது ஒரு கள அரசியலுக்கு அவர் நேரடியாக சென்றிருக்கிறாரா?
எந்த சாதனையுமே இல்லையா இந்த ஓராண்டுல? இந்த கட்சிக்குன்னு ஒரு சாதனையும் எதுவும் இல்லையா? இந்த ஓராண்டு சாதனை மாதிரி எதுவுமே சொல்ல முடியாதா தாவைக்கவால?
சாதனை நிறைய இருக்கு. கொடி அறிமுக பாடல் வெளியிட்டாங்க, மாநாட்டில் பஞ்சு டைலாக் பேசினார், எந்த கட்சியிலையும் செய்யாத அளவுக்கு வந்து குறுக்கு மறுக்குமா நடந்து நடந்து பேசினார். அது வந்து ஜெப கூட்டங்களில் தான் நான் பார்த்துருக்கேன், அரசியல் கூட்டங்களை நான் பார்த்ததில்ல. அது மாதிரி குறுக்கு குறுக்க நடந்தார். அப்புறம் ஆளுநர் மாளிகைக்கு ஒரு நாள் போயிட்டு வந்தார். அப்புறம் ஒரு நாள் தெரியும், ரோடு ஷோ மாதிரி வீட்டில் இருந்து புறப்படுற இடத்துல இருந்து பாண்டி பஜாரில் தான் நான் ரோடு ஷோ பார்த்துருக்கேன் மோடி அவர்கள் வரும்போது. அதுக்கு பின்னாடி அவர் வந்து ஒரு போராட்ட களத்துக்கே ரோட் ஷோ போட்டவர் அவர் ஒரு ஆள் தான். தேர்தல் பிரச்சார வாகனத்திலேயே ஏறி ஒரு போராட்ட களத்துக்கு போன முதல் தலைவர் வந்து விஜய் தான்.
Okay okay.
அதெல்லாம் யாரும் செய்யாத சாதனை தான் அதெல்லாம். அப்போ மொத்தத்தில் அவருக்கு இன்னும் அரசியலே அவர் கற்றுக்கொள்ளவே இல்லை. அரசு
பத்திரிகையாளரை சந்திக்கிறதுல ஒரு சிக்கல் இருக்கு, அல்லது பத்திரிகையாளர் சந்திக்கலன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இது நியாயம் தானா? பத்திரிகையாளர் சந்திச்சாதான் ஒரு அரசியல் தலைவரா?
ஏங்க, மாநாட்டுக்கு ஒரு நாள் பேசுவதற்கே பல மாதங்கள் அவர் மனப்பாடம் செஞ்சாருன்னு கட்சிக்காரன் சொல்கிறான். நீங்கள் பத்திரிகையாளர்கள் அவருக்கு பதில் தெரியாத கேள்வியை கேட்டீங்கன்னா அவர் எங்கே போவார்? அவர் ஹீரோயிசம் வந்து அவருடைய இமேஜ் கலைஞ்சிராதா? மீம்ஸ் போட்டு கொன்றுவாங்களே அவரை. தன்னுடைய இமேஜ் காலியாவது, அவர் வந்து இமேஜ் டேமேஜ் ஆகிறது எப்படி வந்து விஜயால ஏற்றுக்கொள்ள முடியும்? அவர் முதல்ல அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்கன்னு சொன்னார்ல, நானும் அதே தான் சொல்றேன். நீங்க அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்க, அடுத்தவனுக்கு சொல்றது ஈஸிங்க. நீங்க அந்த புத்தகத்தை படிங்க சொல்லலாம். நீங்க படிச்சீங்களான்னு திரும்ப கேட்டோம்னு வச்சுங்க, படிச்சா அவருக்கு அரசியல் புரிஞ்சிடும். மாநில உரிமைனா என்ன, மாநில சுயாட்சினா என்ன, சமூக நீதினா என்ன, பகுத்தறிவுனா என்ன, ஒடுக்கப்படுகிற மக்களுக்கான உரிமைனா என்ன, கல்வி எப்படி வந்து கிடைக்காம இருந்துச்சு, அதிகாரமற்ற ஒரு சமூகங்களாக ஏன் சில பேர் இருக்கிறான் என்பதை கற்றுக்கொள்ளுகிற, பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் போய் நிற்பதற்கு கற்றுக்கொள்ளுகிற அரசியலை முதல்ல விஜய் கற்றுக்கொள்ளணும்.
கட்டாயம். விஜயனுடைய அரசியல் வருகை இந்த ஓராண்டுல இந்த அரசியல் வட்டாரத்துல நடைபெற்ற ஒரு மாற்றங்கள் என்ன, எந்த இடத்துல விஜய் லாகா இருக்காரு அப்படின்றத மிக தெளிவா எடுத்துரைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.